வணக்கம் என் அன்பான நேயர்களே, எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறப் போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்கிறது. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. விதிப்பயனால் நீங்கள் இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கிறது. உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேளையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன? உங்கள் தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன? இனி உங்கள் வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனால் இது உங்க வாழ்க்கையையே மாற்றப் போகும் ஒரு பதிவாக அமையலாம். மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேஷராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேஷராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்றதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா வீட்டுல சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பிச்சு கடந்த ஒரு எட்டு மாதங்களாகவே மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் பிறக்க போகுது. கடந்த காலகட்டத்துல சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்ன வந்து உங்க கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சுன்னு நினைக்கிறீங்க.
உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்றத நிறைய மேஷ ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும், இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலமாகவே அப்படிங்கிறது பார்க்கப்படுது. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருந்தாலும் உங்களுக்கு இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் கிடைக்க போகுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி, குருவுடைய வக்கர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சியான ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஆறு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு சற்று குறைய போகுது. இதன் மூலமாக கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமாகவே இது பார்க்கப்படுது. இந்த வீரபத்திரை ராஜயோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா ராசிக்குமே கிடைக்கிறது இல்லை. இந்த பன்னிரண்டு ராசிகள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு நான்கு ராசிக்கு மட்டும்தான் இந்த வீரபத்திர ராஜயோகம் கிடைக்குது. அதுல குறிப்பாக அதிக பலன்களை பெறக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மேஷ ராசிக்காரங்க தான். இதன் மூலமாக தொழில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம், ஒரு உடல் சார்ந்த ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வீரபத்திர ராஜயோகம் மூலமாக உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இந்த டைம்ல ஏழரை சனியானது நடந்துகிட்டு இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசி வீட்டிலிருந்து மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. அவர் அங்க என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக மைனஸா செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இப்போ குருவுடைய ராசியில வக்கிர நிவர்த்தி அடையிறதுனால ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது குறைவாதான் இருக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொடக்கம் உங்களுக்கு அமையும். கடந்த காலத்துல நீங்க நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க, அது எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இந்த ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு நீங்க ஆசைப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா இனி சனி பகவான் உங்களுக்கு பிளஸா செயல்பட போகிறார். உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லாபஸ்தான குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் இந்த ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதலே உங்களுக்கு கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. அடுத்தாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னிரண்டு ராசிகளுக்குமே பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. ஐயோ, ராகு கேது பெயர்ச்சியா சொன்னாவே நிறைய மேஷ ராசிக்காரங்க பயப்படுவீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் இந்த கேது பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ரொம்ப நாட்களாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து குணமே ஆகாது, பிரஷர், பிபி என தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த நோய்கள் எல்லாமே இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாகவே குறைய போகுது. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ வங்கித்துறையோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை கூடவோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய ஹையரான ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பார்கள், அதிக சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்திருப்பீங்களோ அதே மாதிரி தான் இந்த நாள் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலத்துல திருமண வாழ்க்கைக்காக நிறைய மேஷ ராசிக்காரங்க ஜாதகம் பார்த்து தடை ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியை எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேஷ ராசி ஆண்களும் பெண்களும் இரண்டாவது திருமணம் பற்றி குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய காலத்துல நிச்சயம் உங்களுக்கு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமையும். கடந்த காலகட்டங்கள்ல காதலில் தோல்வி மட்டுமே சந்திச்ச மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக சண்டை ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்தவர்கள் ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுது. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வேலையில இருந்தாலும் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுது. இதன் மூலமாக அனைத்து விதமான கடன்களையுமே இந்த ஆண்டுக்குள்ள நீங்க கட்டி முடிக்க போறீங்க. ஜனவரி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு புதிய உறவுகள் எல்லாமே உங்களை வீடு தேடி வர போறாங்க. அது உங்களுடைய வருங்கால துணையாக இருக்கலாம், இல்ல புதிய நண்பராக இருக்கலாம், தொழில் பார்ட்னரா இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு தொடக்கம், நல்ல ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது வரக்கூடிய புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில புதிய ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறது தொடங்க போகுது.